Hi viewers, welcome back to my channel. இப்போ நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, உடம்புக்கு ஹெல்த்தியான ப்ரோட்டீன் ரெசிபி தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு லட்டு. இப்போது இதை எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோவில் போகலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் சிறும்பருப்பு, ஐம்பது கிராம் பொட்டுக்கடலை, கால் கிலோ கொள்ளு, உங்களுக்கு இனிப்புக்கு தேவையான நாட்டு சர்க்கரை. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் ஹீட் ஆனதும் சிறும்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. சிறும்பருப்பு நல்லா வறுக்கணும். எப்பயுமே ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, லோ ஃப்ளேமில் வச்சு சிறும்பருப்பை வறுத்துக்கோங்க. நம்ம ஏன் சிறும்பருப்பு சேர்க்குறோன்னா, கொள்ளு பார்த்திங்கன்னா சூடு, ஸோ உடம்புக்கு ஹீட் ஆகும். அதனால் குளிர்ச்சியான பொருள் ஆட் பண்ணிக்கணும். சிறுபருப்பு பார்த்திங்கன்னா குளிர்ச்சி தன்மை கொண்டது. ஸோ பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வறுத்தாச்சு. இதை ஒரு தட்டில் ஆற வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க பொட்டுக்கடலையை சேர்த்து ஆட் பண்ணி அதையும் வறுக்கணும். இதையும் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வறுத்துக்கோங்க. இப்போது வறுத்ததை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம கடைசியாக ஆட் பண்ண போகிறது கொள்ளு தாங்க. இப்போது கொள்ளையும் கொட்டி நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இந்தமாரி நம்ம ரெசிபி வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கொள்ளையும் நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு தட்டில் கொட்டி மூணுத்தையும் நல்லா ஆற வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா கிளறி விட்டு ஆற வச்சுக்கோங்க. ஏன்னா மிக்சி ஜாரில் சூடாக நம்ம போட்டு அரைக்க முடியாது. இப்போது அதுக்கப்புறம் நம்ம லட்டுக்கு பிடிக்கிறதுக்கு நம்ம எண்ணெய் இல்லை நெய் நம்ம சேர்க்கணும். ஸோ நான் வந்து இப்போது நல்லெண்ணெயை எடுத்திருக்கேன். நல்லெண்ணெயை ஒரு கடாயில் சூடு பண்ண போகிறேன். நல்லெண்ணெயை ஒரு கடாயில் சூடு பண்ணதும் அதையும் தனியாக எடுத்து நான் லைட்டாக ஆற வச்சுக்கணும். இப்போது நம்ம ஆற வச்சுருக்க அந்த மூணு பொருளையும் சேர்த்து மிக்சி ஜாரில் அரைக்கணும். பவுடர் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கோங்க. நல்லா பைன் பேஸ்ட்டாக பவுடராக அரைக்கணும். பாருங்கள், பவுடர் மாதிரி அரைச்சாச்சு. இதையும் இதை ஒரு பாத்திரத்தில் கொட்டி இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் நம்ம இன்னும் கொஞ்சம் வச்சுருக்க கொள்ளையும் சேர்த்து அதை கூட நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. இதை கூட நீங்கள் கொஞ்சம் ஒரு நாலு ஏலக்காவும் போடலாம், நல்லா மணமாக இருக்கும்.
பாருங்கள், நம்ம ஆற வச்சுருக்க அந்த பவுடரையும் லைட்டாக சூடாக இருக்கணும் எண்ணெய் ஆயிலு. ஸோ எண்ணெய் இப்போது ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனாக நான் ஆட் பண்ண போகிறேன். பாருங்கள், கலரி விடணும். நல்லா கட்டிப்படாமல் கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ சூடுத்தன்மை போனவுடனே நம்ம கையிலே கூட பிசையலாம். லட்டு பார்த்திங்கன்னா நம்ம இப்போ கையில் தான் பிசைய போகிறோம். பாருங்கள், நம்ம கையிலே நல்லா பிசைஞ்சிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு நம்ம லட்டு எப்பயுமே பிடிக்கணும். அந்த பிடிப்பும் வரணும். பாருங்கள், நல்லா அழுத்தமாக வச்சு பிடிக்கணும். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா ஒன்று ஒரு லட்டையும் பதினஞ்சு டைம் நம்ம அழுத்தமாக பிடிச்சி பிடிச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ கொள்ளு லட்டு ready.
A few minutes later.
பார்த்தீங்கன்னா கொள்ளு லட்டு இப்போ ரெடி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.